அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் அதிசயமும் அதிர்ஷ்டமும் எப்போதாவது சில முறைதான் நிகழும். அதை சரியாக பயன்படுத்தி விட்டால் வாழ்க்கையில் பல ஆண்டு காலம் நிச்சயமாக சந்தோஷமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட அதிசயம் அதிர்ஷ்டமும் நடக்கக்கூடிய நாள் எது அப்படின்றத யாருக்கும் தெரியாது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. meenam உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உத்திரட்டாதி சனிவானுக்குரிய நட்சத்திரம், meena rasi குருவானுக்குரிய ராசி. ஸோ இப்படி இருக்கையில் உங்களுக்கு இந்த சனிவானுடைய அருளும் குருவானுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதில் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரம் இரண்டும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய ஒரு நன்னாளில் குடும்ப ரீதியான மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். Kudumbam உருவாகும், கையில் பணம் வந்து சேரும். அதேபோல் திங்கட்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் காதல் வெற்றி, பிள்ளைகளில் நன்மைகள், புதிய பதவி வாய்ப்புகள், புதிய முயற்சியில் வெற்றியும் கிடைக்கும். Velinadu யோக வாய்ப்பும் அன்றைய நாளில் அமைய வாய்ப்பும். இதற்கு அடுத்தபடியாக புதன்கிழமையும் அஸ்த நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய நாளில் வாழ்க்கை துணை அமைவது, நண்பர்கள் அமைவது, கல்வியில் மிகப்பெரிய வெற்றி கிடைப்பது போன்றவை நடக்கும். இதற்கு அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நன்னாளில் அசையும் அசையா சொத்துக்களை நீங்கள் அனுபவிக்க, உருவாக்கி கொள்ள உங்கள் கையில் கிடைப்பதற்குண்டான யோக வாய்ப்பு அன்றைய நாள் கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியாக சனிக்கிழமை மற்றும் திருவோண நட்சத்திர நாளன்று எதிர்பார்க்காத தன லாபங்களும் வரவேண்டிய பணமும் வசூலாகும். tholil velai ரீதியான பன்மடங்கு லாபத்தை அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிப்பீர்கள். இப்படிப்பட்ட இந்த ஐந்து நாட்களும் ஐந்து நட்சத்திரங்களும் இணைந்து வருகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயமும் அதிர்ஷ்டமும் நிச்சயம் நடக்கும். ஸோ வாய்ப்பினை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.